அஸ்தம் நட்சத்திரத்துக்கான வாழ்நாள் பரிகாரங்கள் மூன்று பார்க்கலாம். ஒன்று, உங்களுடைய அஸ்தம் நட்சத்திர நாளிலோ அல்லது புதன்கிழமையோ முள்ளங்கி, நம் நாட்டில் வெள்ளை முள்ளங்கி கிடைக்கிறது, மற்ற பாகங்களில் பச்சை கலர் முள்ளங்கி கூட கிடைக்கிறது. எது கிடைக்கிறதோ அதை நீங்கள் சமைத்து நீங்களும் கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு ஏழை ஒருவருக்கு தரும்போது கேதுவின் தடைகள் விலகும் உங்களுக்கு. கேதுவின் காரகத்துவமாக முள்ளங்கி இருப்பதால் நல்ல நாள் பெரிய நாள்களில் நம் தமிழ் குடும்பங்களில் சேர்ப்பதில்லை என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் சாப்பிட்டு மற்றவர்களுக்கும் கொடுக்கும்போது உங்களுக்கான எந்தவித செயலில் உள்ள பயமும் விலகும். இரண்டு, ஸ்படிகக்கல், அது பூஜா ஸ்டோரில் இருக்கும். அது மாதிரி நீங்கள் அந்த ஸ்படிகம், ஒரிஜினல் ஸ்படிகம் மாலையாக கூட அவ்வப்போது போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு கல் வாங்கினீங்கன்னா கூட அதை பூஜை ரூமில் வைக்கிறது. ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களோட உள்ளங்கையில் வச்சு கண்களை மூடி ஒரு அஞ்சு நிமிடம் தியானம் பண்ணிவிட்டு திரும்ப அந்த பூஜை ரூம்லேயே வச்சிடுறது. இல்லை கழுத்தில் நீங்கள் மாலையாகவும் போட்டுக்கிறது. எப்படி உங்களுக்கு இஷ்டமோ அது போல் செய்து வரும்போது மனக்குழப்பம் விலகும், உடல் நோய்கள் விலகும். எதில் நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அது தடையில்லாமல் கொண்டு வரும். மாயை, சில விஷயங்களில் மாயையில் பிரம்மாண்டத்தில் சிக்கிக்குவீங்க, ஏமாறுவீங்க. அதுபோல் ஏமாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வராது. நீங்கள் எப்பையும் யதார்த்தமாக எதையுமே நம்புவீங்க. அப்படி ஒரு மாய வலைக்குள்ளே சிக்குவீங்க. அப்படி சிக்காமல் இருக்கிறதுக்கு துளசி இலைகளை உங்களோட பூஜை ரூமில் அவ்வப்போது வச்சு மறுநாள் எடுத்து தூக்கி போட்டுடலாம். அப்போ நீங்கள் பெருமாளை வழிபடுறது. இல்லைன்னா வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி இலையை அவர் பாதங்களில் சமர்ப்பித்து ஓம் நமோ நாராயணாய நூற்றி எட்டு முறை ஒரு அந்த ச பெருமாள் கோயிலில் உக்காந்து மனதுக்குள்ளே சொல்லிட்டு வந்துட்டிங்கன்னாலும் மாய வலைக்குள்ளே சிக்க மாட்டீங்க. இந்த மூன்று பரிகாரங்களும் உங்களோட வாழ்நாள் பரிகாரங்களாக இருக்கட்டும். நான் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் சிம்பிளான ஆன்மீக மற்றும் ப்ராக்டிக்கல் பரிகாரங்களை கொடுத்து வரேன். உங்கள் உற்றவங்க, தோழர்கள், நட்புகள் எல்லாருக்குமே பதிவுகளை நீங்கள் ஷேர் செய்யுங்க, புண்ணியம் தேடிக்கிங்க.